Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நான் வந்து என் பசங்களுக்கு வந்து டெய்லி ஈவினிங் வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். அது என்ன செய்கிறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இனிமேல் டெய்லி ஈவினிங் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்குறது வந்து வீடியோ வந்து அப்லோட் ஆகும், நீங்களும் பாருங்கள். என் பசங்களுக்கு வந்து இங்கே நான் டெய்லி இந்தியா இந்தியாவிலேருந்து இங்கே கானா வந்ததுலேருந்து அவங்களுக்கு ஈவினிங் ஈவினிங் ஏதாவது நான் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுப்பேன். அது என்னென்ன செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றத இனிமேல் டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் எப்படி சிம்பிளாக வந்து செஞ்சு செய்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், நீங்களும் வந்து பாருங்கள். இப்போ அந்த வீடியோ எடுக்கையில் இங்கே டைமிங் வந்து four thirty evening four thirty timing வந்து அவங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே ஸ்நாக்ஸ் செஞ்சு டீ போட்டு நான் எப்போயுமே வந்து கொடுப்பேன். அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், காட்டியிருக்கேன் உங்களுக்கு வந்து. இப்போ இன்றைக்கி வந்து வெங்காய சமோசா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு, ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு ரெண்டையும் சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவையும் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா நைஸாக வந்து தேய்ச்சிக்கணும். அதை வந்து நல்லா பேப்பர் மாதிரி வந்து தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டு எப்பயும் போல் நம்ம சமோசா எப்படி எதை எதை எப்போ எப்பயும் போல் எப்படி ஷீட் நம்ம எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம ஷீட்டு மாதிரி எடுத்து இது பண்ணுவோமோ அதே மாதிரி எடுத்து உள்ள ஸ்டஃபிங் வந்து வெங்காயம் இது மாதிரி நம்ம வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு இது மூணை மட்டும் பெரட்டி போட்டு ஸ்டஃபிங் வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் பொரிச்சு எடுத்தோம்னா சமோசா வந்து ரெடி ஆயிரும். இப்படி தான் நான் வந்து செஞ்சேன். ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஒரு பெரிய வேலை அப்படின்னு நினச்சா தான் எந்த ஒரு வேலையும் வந்து பெரிய வேலையாக இருக்கும். செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணணும் அப்படின்னா உடனே வந்து நம்ம பண்ணிடலாம். அது ஒன்று பெரிய விஷயமே இல்லை. பசங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னா நம்ம எந்த எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலை வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம். இங்கே அந்த லோக்கல் ஃபுட் எதுவுமே வந்து பசங்களுக்கு நான் அது வரைக்கும் கொடுக்க மாட்டேன் எப்பயுமே வந்து. இது வந்து அவங்களுக்கு ஒத்துக்காது. இங்கே நூடுல்ஸு, அந்த ஃபுஃபு இந்த மாதிரி ஃபுட்டு தான் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து கானாவில் என்ன லோக்கல் ஃபுட்டு இருக்குது, இங்கே என்னென்ன சாப்பிட்றாங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இனிமே வந்து டெய்லி ஈவினிங் வந்து நான் என்னென்ன என் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி தான் சமோசா வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சமோசா வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு டீ போடுற நேரத்தில் வந்து இந்த சமோசா வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப டைமிங்லாம் ஆகாது. நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு வந்து கொடுங்க. எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன் சமோசா வந்து. ஒரு கப்பு டீயும் சமோசாவும் ரெடி பண்ணி என் பசங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துட்டேன்.